நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் கடும் மழையிலும் சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் நடந்துகிட்டு இருக்கு. உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இயற்கை நல்லா நல்ல சீதோஷ நிலை ரொம்ப நல்லா இருக்கணும். எல்லா மக்களும் பாதுகாக்கப்படணும். என்ன ரொம்ப குளிர் கூதடிக்குதா?
கூதடிக்குது கூதடிக்குது, குளிர் குளிர் குளிர்.
குளிர், கடுமையான குளிர் பொத்திக்கிட்டு வர்றாங்க.
ஆ.
வாங்க, அந்த கூட எடுங்க, கூட எடுங்க. வாழ்க வளமுடன் சிவா. நன்றி, வாழ்க வளமுடன். சிறப்பு. குளிர் அடிக்குதா? மழை எப்படி?
சூப்பர் சார், நன்றி.
நன்றி. நேற்று விழுந்துட்டீங்களா?
போயிட்டு வரோம். நேற்று இல்லை, அங்க கம்மாயில.
கவனமா இருங்க. மழைக்கு நல்லா. நன்றி நன்றி. போயிட்டேன்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.
பெரிய மலை வரவங்கள வீடு சேர்ந்துருவோம்.
வீடு போயிருங்க. பெரிய மழை வரணும், கொஞ்சமா வீடு போயிருங்க. நன்றி நன்றி. சிவா போயிட்டாங்க போயிட்டாங்க.
போயிட்டு வரோம்.
பஞ்சாயத்து நல்லா சேர்த்து போட்டாச்சு.
ஆ.
வாழ்முடன் வாழ்முடன். நாளைக்கு அம்மா கூட்டு வரேன்.
கூட்டாங்க கூட்டாங்க. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி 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 நன்றி. மழைக்கு கவனமா இருங்க. நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம ஸ்டில் அப்படியே இல்லைங்க. மழை எப்படி பெய்யுது?
மழை நல்லா பெய்யுது சார்.